அனைவருக்கும் வணக்கம். சூரிய பகவான் மீன ராசியிலிருந்து மேஷ ராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு உச்சமடைய இருக்கிறார். மேலும் குருவுடன் சேர்ந்தும் சஞ்சரிக்க இருக்கின்றார். சூரிய பகவான் மீனத்திலிருந்து மேஷ ராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு சஞ்சரிக்கும் காலம்தான் சித்திரை மாதம் என்று அழைக்கப்படுகிறது. மேஷ ராசியில் சூரியன் பெயர்ச்சியாகி ஆகக்கூடிய நிலையில் அங்கு சூரியன் குருவின் சேர்க்கை சிறப்பான ராஜயோகத்தையும் பின்னர் சூரியன் புதனின் சேர்க்கையானது புதாத்திய யோகத்தையும் உருவாக்குகிறது. இதனால் கடகராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த சித்திரை மாதத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பத்தின பல முக்கியமான கணிப்புகளை பத்தி தான் பார்க்க போறோம். கடகராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமா பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. கடகராசிக்காரர்களை பொறுத்தவரை கடந்த காலத்தில் இருந்து வந்த நெருக்கடியான சூழ்நிலைகளை மாறி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் எதிர்பார்த்து வந்த மாற்றங்கள் நடக்க துவங்கும். குறிப்பாக வேலை மாற்றம் மற்றும் சம்பள உயர்வு எதிர்பார்த்து காத்திருக்கும் கடகராசிக்காரர்களுக்கு இந்த சித்திரை மாதத்தில் நல்ல செய்திகள் கிடைக்கும். சித்திரை மாதத்தில் நிலவுகின்ற கிரகங்களின் நிலையை ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது பெரும்பாலான கிரகங்கள் உங்கள் ராசிக்கு பத்தாம் வீடான தொழில் ஸ்தானம் மற்றும் ஒன்பதாவது பாக்கியஸ்தானத்தில் மற்றும் எட்டாவது வீடான அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கின்றன. இந்த அமைப்பு கடந்த காலத்தில் இருந்து வந்த நெருக்கடியான சூழ்நிலைகளை மாறி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் எதிர்பார்த்து வந்த மாற்றங்கள் எல்லாமே நடக்க துவங்கும். குறிப்பாக வேலை மற்றும் சம்பள உயர்வு எதிர்பார்த்து காத்திருக்கின்ற கடகராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் நல்ல செய்திகள் கிடைக்கும். சித்திரை மாதம் புதன் வக்ர நிவர்த்தி அடைவது முயற்சிகளில் வெற்றி கிடைக்க உதவும். சகோதர சகோதரிகளுடன் இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகி ஒற்றுமை அதிகரிக்கும். அலுவலகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த மாற்றங்கள் கிடைக்கும். உங்களுக்கு தொல்லை தந்து வந்த மேல் அதிகாரிகள் இடமாற்றம் செய்யப்படலாம் அல்லது அவர்கள் தரப்பில் இருந்து வந்த அலுவலக வேலையில் தொல்லைகளும் குறையும். ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் மீன ராசியில் சஞ்சரிக்கின்ற செவ்வாயால் கடகராசிக்காரர்களுக்கு பொன்னான காலம் துவங்குகிறது. அலுவலக பணியில் கடந்த இரண்டு மூன்று மாதங்களாக பலவிதமான சிக்கல்களை எதிர்கொண்டவர்களுக்கு எல்லா பிரச்சனைகளும் மாறி எதிர்பார்த்த ஊதிய உயர்வு, பதவி உயர்வு அல்லது இடமாற்றமும் கிடைக்கும். அடுத்தடுத்து நிகழ்கின்ற சுக்கிரன் பெயர்ச்சியும் கடகராசிக்கு மிகவும் சாதகமாக இருக்கிறது. தொழிலை விரிவுபடுத்தலாம். கேட்ட இடத்தில் எல்லாம் உதவியும் ஆதரவும் கிடைக்கும். உத்தியோகத்தில் அங்கீகாரம் கிடைக்காதவர்களுக்கு இத்தனை மாதத்தில் வெகுமதியும் அங்கீகாரமும் கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள் மற்றும் வாய்ப்புகளும் தேடி வரும். கடகராசிக்காரர்களுக்கு சித்திரை மாதம் துவங்கி ஒரு வாரம் வரை கொஞ்சம் மன உளைச்சல், குடும்பத்தில் பிரச்சனைகள், வாக்குவாதம் உள்ளிட்டவையும் ஏற்படலாம். சனி மற்றும் செவ்வாய் கும்ப ராசியில் உங்கள் ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் மறைந்திருப்பது பல சங்கடங்களையும் தடைகளையும் ஏற்படுத்தி வருகிறது.
ஏப்ரல் இருபத்தி ரெண்டுக்கு பிறகு இந்த நிலை மாறும். சித்திரை மாதத்திலிருந்து கடக ராசியினர் வாழ்வில் பலவிதமான நல்ல மாற்றங்கள் நிகழலாம். அஷ்டம சனியின் தாக்கமும் கடகராசிக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய துவங்கும். மே ஒன்றாம் தேதி கடகராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரு பெயர்ச்சி மிகவும் அதிர்ஷ்டமான குரு பெயர்ச்சியாக நிகழ இருக்கிறது. அஷ்டம சனி, கண்டக சனி கிரகங்கள் அனைத்துமே சாதகமற்ற நிலையில் இருந்த சூழல் மாறி உங்கள் ஆசைகளும் விருப்பங்களும் ஒவ்வொன்றாக நிறைவேற துவங்கும். பணவரவு திருப்தி தருவதாக இருக்கும். காரியங்களும் அனுகூலமாக முடியும். குடும்பத்தில் வசதி வாய்ப்புகள் பெருகும். வீட்டில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் குடிக்கொள்ளும். பெண்களால் நன்மை உண்டாகும். புதிய ஆடை ஆபரணங்களின் சேர்க்கையும் உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். சகோதர வகையில் உதவிகள் கிடைக்கும். உறவினர்களால் நன்மைகள் ஏற்படும். குடும்ப தேவைகள் ஒவ்வொன்றாக நிறைவேறும். தந்தை வழியில் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியும். பெண்களால் நன்மை உண்டாகும். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாக முடியும். பூர்வீக சொத்து பிரச்சனையில் பொறுமையை கடைபிடிக்கவும். ஒரு சிலருக்கு தடைப்பட்ட திருமணமும் கைகூடி வரும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகும். சகோதரர்களுடன் அனுசரணையாக நடந்து கொள்வதும் நல்லது. வெளியூர் பயணங்களின் பொழுது தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்வதும் அவசியம். அலுவலகத்தில் உற்சாகமாக செயல்படுவீர்கள். உங்கள் ஆலோசனைகள் நிர்வாகத்தினரால் ஏற்றுக்கொள்ளப்படும். மேல் அதிகாரிகளின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சிலருக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள் கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. சக ஊழியர்களுக்கிடையே செல்வாக்கு அதிகரிக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபம் அதிகமாக கிடைக்கும். சக போட்டியாளர்களின் மறைமுக எதிர்ப்புகளையும் முறியடிப்பீர்கள். பங்குதாரர்களுடன் இணக்கமான சூழ்நிலையும் ஏற்படும். வியாபாரத்தை விரிவுபடுத்தவோ அல்லது புதிய முதலீடு செய்வதையோ தவிர்த்து விடுங்கள். குடும்பத்தை நிர்வகிக்கின்ற பெண்களுக்கு மகிழ்ச்சி தருகின்ற மாதமாக இருக்கின்றது. குடும்பத்தில் உங்கள் ஆலோசனைகள் மற்றவர்களால் ஏற்றுக்கொள்ளப்படும். உறவினர்களும் உங்களுக்கு உதவியாக இருப்பார்கள். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களால் அனுகூலம் உண்டாகும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகளும் கிடைக்கும். இந்த மாதம் பல நல்ல செய்திகள் கிடைக்கும் மாதமாக நிகழப்போகின்றது. பொருளாதாரத்தினை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு இருக்கும். அதற்கு இணையான செலவுகளும் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் அவ்வப்பொழுது ஒரு சில பாதிப்புகள் ஏற்பட்டு நீங்கும். கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து போவதும் நன்மையை தரும். சகோதரர் வழியிலிருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி ஒற்றுமை உண்டாகும். வேலையை பொறுத்தவரை வேலை சுமை சற்று குறைவாகவே இருக்கும். வேலையில் இருந்து வந்த சங்கடங்களும் நீங்கும். ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த சம்பள உயர்வு, பதவி உயர்வு கிடைக்கவும் வாய்ப்பு இருக்கிறது. தொழிலை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்க சற்று கடினமாக உழைக்க வேண்டிய சூழலும் ஏற்படலாம். தொழிலை விரிவுபடுத்த தேவையான உதவிகளும் கிடைக்கும். அடுத்ததாக பாதம் நான்கு புனர்பூசம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இதனால் வரையில் நீங்கள் அடைந்த சங்கடங்கள் ஒவ்வொன்றாக இந்த காலத்தில் விலகப் போகிறது.
உங்கள் தன குடும்ப அதிபதி ஜீவனஸ்தானத்தில் மாதம் முழுவதும் சஞ்சரிப்பதால் தொழில், வியாபாரம், உத்தியோகம் போன்றவற்றில் இருந்த நெருக்கடிகளும் விலகும். ஒரு சிலருக்கு புதிய தொழில் தொடங்கும் முயற்சிகளும் வெற்றி பெறும். மாதத்தின் முற்பகுதியில் குரு பகவான் உங்களுக்கு நெருக்கடிகளை உண்டாக்கினாலும் மே ஒன்று முதல் லாபஸ்தானத்தில் சஞ்சரித்து உங்கள் நிலையை உயர்த்திட இருக்கிறார். இனி தைரியம், தன்னம்பிக்கை எல்லாம் உங்களுக்கு அதிகரிக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருந்தோரின் கனவு நனவாகும். திருமண வயதினர்களுக்கு வரன் வந்து சேரும். மொத்தத்தில் இந்த மாதத்தில் இருந்து உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாக போகிறது. இருந்தாலும் அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சரித்து வருவதால் உடல்நிலையில் எப்பொழுதும் கவனம் செலுத்தி வருவதும் நன்மையை உண்டாக்கும். கௌரவம், மரியாதை போன்றவற்றில் பாதகம் உண்டாக வாய்ப்பிருப்பதால் எந்த ஒரு தவறான வழியிலும் செல்லாமல் இருப்பது நல்லது. குடும்பத்தில் இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் விலக ஆரம்பிக்கும். வாழ்க்கை துணை உங்களை புரிந்து கொண்டு செயல்பட ஆரம்பிப்பார்கள். பெண்களுக்கு இது யோகமான மாதமாக இருக்கும். பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும். சுக்கிர பகவானின் அருளால் கனவுகள் பூர்த்தியாகும். ஒரு சிலர் புதிய வீட்டில் குடியேறுவீர்கள். வேலை வாய்ப்பிற்காக காத்திருந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல்களும் வந்து சேரும். மாணவர்களின் விருப்பங்களும் பூர்த்தியாகும். அடுத்ததாக பூசம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கின்ற சூரியனால் தொழிலில் இருந்த தடைகள் விலகும். உபயோகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளும் முடிவுக்கு வரும். விரும்பிய இடமாற்றம், பதவி உயர்வு ஏற்படும். பணியாளர்கள் நிலையில் முன்னேற்றம் உண்டாகும். மாதத்தின் பிற்பகுதியில் குரு பகவான் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். இதுவரையில் இருந்த சங்கடங்கள் எல்லாம் விலக ஆரம்பிக்கும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை ஏற்படும். திருமண வயதினர்களுக்கு வரன் வரும். பூர்வீக சொத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளும் விலகும். வழக்குகளும் உங்களுக்கு வெற்றியாகும். அதிர்ஷ்டக்காரகனான சுக்கிரன் மாதத்தின் முற்பகுதியில் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். ஒரு சிலர் புதிய வாகனம் வாங்குவீர்கள். பெண்களுக்கு இந்த மாதம் விருப்பங்கள் பூர்த்தியாகும் மாதமாக இருக்கும். சுயதொழில் செய்பவர்களின் நிலை உயரும். பணிபுரியும் இடத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். புதிய பொறுப்பு வந்து சேரும். மேலும் மாணவர்களுக்கு மேற்படிப்பு கனவுகளும் நனவாகும். அடுத்ததாக ஆயில்யம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் நட்சத்திரநாதன் மாதத்தின் பிற்பகுதியில் ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் புதிய சொத்து வாங்குதல், புதிய ஒப்பந்தங்கள் கை என்று கையெழுத்திடுவீர்கள். தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரிக்கின்ற சூரியனால் அரசு வழி முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். வேலை வாய்ப்பிற்காக காத்திருந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவலும் வரும். செய்தொழிலில் இருந்து வந்த தடைகள் விலகும். பணியில் முன்னேற்றம் உண்டாகும். விரும்பிய இடமாற்றம், பதவி உயர்வு போன்றவையும் கிடைக்கும். தொழிலில் இருந்த போட்டியாளர்கள் விலகி செல்வார்கள். உங்களின் தனித்திறமையும் வெளிப்படும். தைரியமாக செயல்பட்டு முயற்சியில் வெற்றி அடைவீர்கள். குடும்பத்தினர் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். பெண்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டமான மாதமாக இருக்கும்.
திருமண வயதினர்களுக்கு வரன் வரும். குடும்பத்தில் இருந்த சங்கடங்களும் விலகும். வாழ்க்கை துணையுடன் இணக்கம் ஏற்படும். புதிய சொத்து சேரும். ஒரு சிலர் புதிய வாகனம் வாங்குவீர்கள். மாணவர்களின் நீண்ட நாள் கனவுகளும் நிறைவேறும். மேலும் பரிகாரமாக வியாழக்கிழமைகளில் நவகிரகங்களில் இருக்கின்ற குரு பகவானுக்கு மஞ்சள் மலர்களால் அர்ச்சனை செய்து வழிபடுவதும், சனிக்கிழமைகளில் அனுமனுக்கு அர்ச்சனை செய்து அனுமன் சாலிசா படிப்பதும் நன்மையை தரும். சந்திராஷ்டம நாட்கள் மே இரண்டு மதியம் முதல் மே நான்கு மாலை வரை. நல்ல நாட்கள் மே ஆறு, எட்டு, பனிரெண்டு. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.